ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து முட்டை குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வதங்கிட்டோம். வதங்கின வாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் 3/4 ஸ்பூன். தக்காளி 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்குது, அதையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். இப்போ இது வந்து தேங்காய், பட்டை கிராம்பு, சோம்பு கொஞ்சம் கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு அரைச்சி வச்சுருக்குது, அதையும் வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொதிச்சதும் முட்டையை போட்டு இறக்க முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ முட்டையை கட் பண்ணி போட்டுக்கலாம். முட்டை வேக வச்சு வச்சுருக்கு, இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை கட் பண்ணியாச்சு. இப்போ குழம்புல போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போ கட் பண்ண முட்டையும் இதில் அப்படியே போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. இந்த மாதிரி தக்காளி அரைச்சி போட்டோம்னா சூப்பராக இருக்கும் குழம்பு, டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், குழம்பெல்லாம் கொதிச்சு நல்லா இதாயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை குழம்பு தயாராகிடுச்சு. பாருங்க, சூப்பராக இருக்காங்க முட்டை குழம்பு. இது எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். இது நிறைய வீடியோஸ் போட்டுருக்குறோம், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.